வணக்கம். இந்த வகுப்பறையில பகடை கணக்குகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். பகடைன்னா என்ன அப்படின்னாக்கி, ஒரு கனசதுரத்துல இந்த மாதிரி என்ன இருக்கும்னாக்கி 6 முகங்கள் இருக்கும். 6 முகங்கள்லையும் எண்களாகவோ இல்லை குறியீடுகளாகவோ இல்லை எழுத்துக்களாகவோ இதுல எழுதியிருப்பாங்க. இதுல நமக்கு கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னாக்கி, ஒரு பக்கத்திற்கு ஒரு முகத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய எண்ணோ எழுத்தோ என்ன அப்படிங்கிறத கேள்வியில கேட்பாங்க. இதுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கி இது சம்பந்தமா கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் என்ன செஞ்சிடலாம், நம்ம பதில் பார்த்துடலாம். இப்ப இந்த பகடையை பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டு விதமான பகடை இருக்கு. ஒண்ணு வந்து திட்ட பகடை, இன்னொன்னு சாதாரண பகடை. திட்ட பகடைனா எப்படி இருக்கும் அப்படின்னா ஸ்டாண்டர்டா இந்த நம்பர் தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கி, இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கி 6 பக்கங்கள் இருக்கும். இப்போ 1 2 3 4 5 6, இந்த 6 பக்கத்துல இந்த 1வது பக்கத்தையும் 6வது பக்கத்தையும் கூட்டணும்னாக்கி 7 கிடைக்கும். அதே மாதிரி 2வது பக்கத்தையும் 5வது பக்கத்தையும் கூட்டினா 7 கிடைக்கும். 3ஐயும் 4ஐயும் கூட்டினோம்னா 7 கிடைக்கும். அப்போ இந்த திட்டப்பகடையில இதுதான் இருக்கும். ரெண்டு நம்பரையும் நம்ம டோட்டல் பண்ணோம்னா கண்டிப்பா 7 இருக்கும். சரி, அப்போ இது என்ன? திட்டப்பகடை இல்லாம சாதாரண பகடையில கண்டிப்பா 7 தான் வரணும்னு கிடையாது. சரிதானா? அப்ப இந்த திட்டப்பகடையில நம்ம தெரிஞ்சிருக்கணும். என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கி, இந்த எண்களுக்கு எதிர் எண்ணாக வரக்கூடிய எண்ணு இந்த எண்ணு தான் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிதானா? அடுத்து பாத்தீங்கன்னா சாதாரண பகடையில இப்போ நீங்க உதாரணத்துக்கு இதையே வந்து ஒரு பகடை நான் இப்போ போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னாக்கி இந்த பகடையில இந்த முகம் வந்து நமக்கு 4ன்னு தெரியுது, இதுல 6 வருது, இதுல 1 வருது. அப்போ இதற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த முகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1க்கு ஆப்போசிட் என்ன வரும் அப்படின்னாக்கி 6 வரும். இதுல பாத்தீங்கன்னாக்கி 1ஆம் நம்பருக்கு ஆப்போசிட் 6 வரும். 4ஆம் நம்பருக்கு ஆப்போசிட் என்ன வரும்? 3 வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கி இதுல வந்து 5 வருது. இந்த 5ஆம் நம்பருக்கு ஆப்போசிட் என்ன வரும்? 2 வரும். ஏன்னா இந்த 1ம் இதுல 6ம் சேர்ந்து வராது. அப்போ இந்த 1க்கு ஆப்போசிட் இந்த பக்கம் இந்த அடிப்பகுதியில தான் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாருங்க, இதுல 1 இருக்கு, இதுல 3 இருக்கு, இங்க 2 இருக்கு. இப்போ இந்த 1ஆம் நம்பருக்கு ஆப்போசிட் பின்பக்கம் என்ன இருக்கும்? 6 இருக்கும். இந்த 2க்கு ஆப்போசிட் என்ன இருக்கும்?
2க்கு ஆப்போசிட் 5, இந்த 3க்கு ஆப்போசிட் அந்த பக்கம் 4, இந்த மாதிரி இருக்கும். சரி, இப்போ இந்த திட்ட பகடையை விட இந்த சாதாரண பகடையில நமக்கு வந்து ஒரு 3 ரூல்ஸ் இருக்கு. இந்த 3 ரூல்ஸ்ல 2 ரூல்ஸ் தெரிஞ்சிட்டுனா இது சம்பந்தமா வரக்கூடிய எல்லா கேள்விக்கும் நம்ம என்ன செஞ்சிடலாம், பதில் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி உதாரணத்துக்கு இந்த ரூல் நம்பர் 1 அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுல எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல 6ன்னு வருது, இந்த பக்கம் 4ன்னு கொடுத்துருக்குறாங்க, இந்த பக்கம் 5ன்னு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி 4, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி 3, 2. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த பகடை இருக்குன்னு வைங்களேன். இந்த பகடையில ஏதாவது ஒரு முகம் தான் உங்களுக்கு இங்க கொடுத்துருப்பாங்க, மறுபடியும் இன்னொரு டைரக்ஷன்ல என்ன தெரியுதோ அதை தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரே பகடை இது ஒவ்வொரு நிலைகளா கணக்குல நமக்கு வந்து ஒரே ஒரு நிலை கொடுத்துருக்கலாம், 2 நிலை கொடுத்துருக்கலாம், 3 நிலை கொடுத்துருக்கலாம், 4 நிலை கொடுத்துருக்கலாம். எத்தனை நிலைகள் கொடுத்தாலும் நம்ம என்ன செய்யணும்னா ஏதாவது ரெண்டை ஒப்பிட்டு பார்க்கணும். சரிதானா? ஏதாவது ரெண்டை மாத்திரம் ஒப்பிட்டு பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுலையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க, ரெண்டுலையும் சேமான நம்பர், ஒரே நம்பர் எங்க இருக்குன்னு பாருங்க. இப்ப இந்த ரெண்டு டைஸ்லையும் பாத்தீங்கன்னா இங்கேயும் 4ஆம் நம்பர் இருக்கு, இங்கேயும் 4ஆம் நம்பர் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைஸ்ல நமக்கு ஒரே எண் கொடுத்துருந்ததுன்னா இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி ரொம்ப ஈஸியா கடிகார சுழற்சியில எந்த எண்ணு நமக்கு ஒரே எண்ணா இருக்கும் அந்த எண்ணுல இருந்து ஆரம்பிச்சு கடிகார திசையில எழுதணும். இப்போ பாத்தீங்கன்னாக்கி கடிகார திசையில இதை எழுதுனாக்கி 4, 5, 6. அதே மாதிரி இதை எழுதுங்க கடிகார திசையில 4ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ 4, அடுத்து 2, அடுத்து 3. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த 5க்கு ஆப்போசிட் 2, 6க்கு ஆப்போசிட் 3, 3க்கு ஆப்போசிட் 6, 2க்கு ஆப்போசிட் 5. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த 4க்கு ஆப்போசிட் என்னன்னாக்கி இதுல மொத்தம் 6 எண்கள் இருக்கு, இதுல இல்லாத எண்ணு தான் அதுக்கு ஆப்போசிட். சரிதானா? அப்ப இப்ப பாத்தீங்கன்னா 4க்கு ஆப்போசிட் இதுல இல்லாத எண்ணு என்னது? 1. அப்போ இதுல எந்த கேள்வி கேட்டாலும் இந்த ரூல் நம்பர் 1 வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லா கணக்குகளையும் என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா ரூல் நம்பர் 2, இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கி இப்படி ஒரு டைஸ் இருக்கு. இது வந்து 2, இது வந்து 4, இது வந்து 1. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இன்னொரு நிலை கொடுக்கப்பட்டிருக்கு. இது 4, இது 3, இது 2. இந்த மாதிரி கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு டைஸ் இப்போ உங்களுக்கு 3 4 கொடுத்துருக்கலாம் நம்ம எக்ஸாம்ல. எதையாவது ரெண்டை ஒப்பிட்டு பார்க்கணும். ரெண்டு எண்கள் ஒன்று போல இருக்கான்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க 2 இருக்கு, இங்கேயும் 2 இருக்கு, இங்க 4 இருக்கு, இங்கேயும் 4 இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு விதமான நிலைகள்ல ரெண்டு எண்கள் ஒன்று போல இருந்ததுன்னா ஈஸியா என்ன பண்ணிடலாம்னா, இந்த 1ஆம் நம்பருக்கு ஆப்போசிட் 3ஆம் நம்பர், 1க்கு ஆப்போசிட் என்னது 3 அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது ரூல் படி நம்ம என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். மூணாவது ஒரு ரூல் இருக்கு. அந்த ரூல் என்ன அப்படின்னாக்கி ரூல் நம்பர் 3. இது எப்படி இருக்கு அப்படின்னாக்கி இப்போ பாருங்க, இந்த டைஸ் இப்படி வரைஞ்சிருக்கிறேன். எப்படி வேணாலும் வரையலாம், சரிதானா? இப்போ இதுல 1, இதுல 5, இதுல 4. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இதுல 2, 6, இதுல வந்து 4. இதுல பார்த்தீங்கன்னாக்கி இந்த டைஸ்ல பார்த்தீங்கன்னாக்கி இதுல அடியில இருக்கக்கூடிய இந்த முகமும் இங்க அடியில இருக்கக்கூடிய இந்த முகமும் ஒரே எண்ணா இருக்கு. இப்போ சப்போஸ் பார்த்தீங்கன்னாக்கி நேர்ல தெரியக்கூடிய முகங்களும் ஒன்னா இருக்கலாம், அல்லது இந்த பகுதியில தெரியக்கூடிய இந்த சைடுல இருக்கக்கூடிய முகங்கள் ஒண்ணு போல இருக்கலாம், அல்லது இது ஒண்ணு போல இருக்கலாம். இந்த மாதிரி ஒண்ணு போல இருந்ததுன்னா, ஒரே பகுதியில அடியிலையாவது சைடுலையாவது ஒண்ணு போல இருந்ததுன்னா அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி, இப்ப இங்கே முகத்துல இங்க என்ன நம்பர் தருதோ இதுக்கு இது ஆப்போசிட். 1ஆம் நம்பருக்கு ஆப்போசிட் என்னது, 1க்கு ஆப்போசிட் என்னது 2. அதே மாதிரி இந்த சைடுல 5 இருக்குல்ல, அந்த இதுல இது 5, இந்த 6 வந்து இதுக்கு ஆப்போசிட், 5க்கு ஆப்போசிட் என்னது 6. இந்த மாதிரி என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நம்ம வந்து இந்த திட்டப்பகடையில எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இந்த ரூல் நம்பர் 1ல நம்ம எப்படி செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. ஒரே எண் இருந்ததுன்னா கடிகார திசையில வலது பக்கத்துல எழுதி அப்படி செஞ்சிடலாம். ரெண்டாவதுல ரெண்டு இது ஒண்ணு போல தெரிஞ்சதுன்னா எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த ஒன்றும் ஒண்ணுக்கு ஒன்று ஆப்போசிட்டுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். மூணாவது ரூல்ஸ்ல இந்த மாதிரி ஒரே அடிப்பகுதியிலேயாவது மேல் பகுதியிலேயாவது ஒரே எண்ணு ஒரே இடத்துல இருந்ததுன்னா இதுக்கு ஆப்போசிட் அது, அதுக்கு ஆப்போசிட் அதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ரெண்டு பயிற்சியை நம்ம செய்வோம், எல்லா கணக்குகளையும் செஞ்சிடலாம்.
இந்த பகடை கணக்குல இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் பயிற்சியை நம்ம பார்க்குறோம். டிக்கு எதிராக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி 4 விதமான நிலை கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இப்போ டி கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்க சிடி இருக்கு, இங்கேயும் சிடி இருக்கு. அப்போ இந்த ரெண்டு இது ஒன்று போல இருந்ததுன்னா பிக்கு ஆப்போசிட் இங்கிறத கண்டுபிடிச்சிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் இதையும் ஒப்பிட்டு பாருங்க, ஃபர்ஸ்டையும் மூணாவதையும் ஒப்பிட்டு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து என்ன இருக்கு? சி இருக்கு, இங்கேயும் சி இருக்கு. அப்போ இதை நம்ம கடிகார திசையில அப்படியே எழுதுவோமா? அப்போ சி இ டி. இதையும் அதே மாதிரி கடிகார திசையில எழுதுவோமா? C B A. அப்போ நமக்கு கேள்வி என்ன கேட்டிருக்கு? டிக்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ ஏ, இக்கு ஆப்போசிட் பின்னு கண்டுபிடிச்சிருந்தோம். இதுல இல்லாத எண் சி இருக்கு, சிக்கு இங்க இல்லாதது எஃப். இத மாதிரி எல்லா எண்களுக்கும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டாவது கணக்கை பாருங்க. ரெண்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ கவனிங்க, இங்க பாருங்க, இது இங்க 3 இருக்கு, இங்க 3 இருக்கு, இங்க 1 இருக்கு, இங்க 1 இருக்கு. அப்ப ரெண்டு இது வந்து ஒண்ணு போல இருக்கு. அதனால ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னதுதான்? 5. இது ரூல் நம்பர் 2ல நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி இதுல செஞ்சிடலாம். அடுத்த கேளுங்க, 4 விதமான பகடை நமக்கு இதுல காமிச்சிருக்கிறாங்க. இதுல திட்ட பகடை இல்லாதது என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப திட்ட பகடைன்னா நமக்கு என்ன வரணும்? 7 கூட்டினா 7 கிடைக்கணும். அப்போ இப்ப பாருங்க, ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? 5 வரும். ஆனா அந்த 5 இங்க இருக்கக்கூடாது. இங்க இருந்ததுன்னா இதற்கு எதிரெண்ணு வராது. அப்ப இது அமைக்கும். இதை பாருங்க, 1க்கு ஆப்போசிட் 6, இங்க இல்ல, அதனால இதுவும் அமைக்கும். இந்த 3க்கு ஆப்போசிட் 4, இங்க இல்ல, அதனால இது அமைக்கும். 5க்கு ஆப்போசிட் 2 வரும். 2 இங்க வந்திருக்கிறதுனால இது என்ன செய்யாது? அமைக்க இயலாது. அப்ப திட்டப்பகடை இல்லாதது இந்த டைஸ் தான். இதே மாதிரி என்ன செய்யுங்க, நீங்க அந்த ரூல்ஸை வச்சு நீங்க செய்து பாருங்கள். எல்லா கணக்கும் என்ன செய்யலாம். நன்றி, வணக்கம்.